தொடர் கனமழையின் காரணமாக 1000 ஏக்கர் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழைநீரில் சாய்ந்தன. விவசாயிகள் கவலை. thiruvarur மாவட்டத்தில் இந்த ஆண்டு 20,000 ஏக்கர் பரப்பளவில் கோடை நெல் சாகுபடி பணிகளில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு ஏக்கருக்கு 15,000 முதல் 20,000 ரூபாய் வரை செலவு செய்து தற்பொழுது பயிர்கள் அனைத்தும் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் கடந்த 10 தினங்களாக thiruvarur மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழைநீரில் சாய்ந்தது. குறிப்பாக thiruvarur மாவட்டம் கொரடாச்சேரி, வரம்பியம், நீடாமங்கலம், பரவாக்கோட்டை, உள்ளிக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1000 ஏக்கருக்கு மேல் அறுவடை தயாராக இருந்த நெல் பயிர்கள் மழைநீரில் சாய்ந்து முளைக்க தொடங்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் மிகப்பெரிய வேதனையடைந்துள்ளனர். உடனடியாக வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அடுத்த கட்ட சாகுபடி பணிகளை மேற்கொள்ள முடியும். எனவே உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக திருவாரூரிலிருந்து செய்தியாளர் இளவரசன்.